பாருங்கங்க, சைடு கண்ணு போட்டு பார்க்குறாங்களாம். ஏன்னா கோவமாக இருக்காங்களாம். ஹலோ மேடம், ஹலோ கோவக்கார மேடம், மூஞ்ச பாருங்க எப்படி எப்படி கோவம், சைடு கண்ணு. சரி மூடாத மூடாதங்க, பாரு இங்கே வா கோவக்காரி, இங்கே பாரு. நேரடியாக பார்க்க மாட்டாங்களாம், கோவமா சைடு கண்ணு. அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கர் ஆகிட்டாங்க அவங்க. சரி இந்த முட்டையை சாப்பிடு. முட்டை இருக்குது, முட்டைலாம் சாப்பிட மாட்டாங்களாம் மேடம், கோவமா. இங்கே பாரு தமிழ், கொஞ்சம் வை, கொஞ்சமாக வை, சாப்பிடலான்னு பார்ப்போம் உங்ககிட்டே. அது சைடு கண்ணு இங்கே பாரு. கோவம் வந்தால் அவங்க சைடை தான் பார்ப்பாங்க. சாப்பிடு, முட்டை சாப்பிடு சாப்பிடு. சரி பரவாயில்ல சாப்பிடுமா, கோவப்படாத. எப்படி அது கண்ணு எங்கே போகுது பாருங்க, ஸ்நாக்ஸ் அங்கே இருக்குது. எப்படி ஊரை வித்ததுங்க இது. இங்கே பாரு, மிச்சர் வேணுமா வேணுமா வேணுமான்ற நீ? வேணுமா? இந்தா, வேணுமா வேண்டாமா? வேணும் தானே? வா போங்க எடு. பாருங்க எந்த ஊரில் இந்த மாதிரிலாம் மயக்கம்லாம் வரும் பாருங்க. காலை தூக்கி கையை தூக்கி ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி படுத்துருக்கான்னு பாருங்க. கொஞ்சமாவது வெக்கமானம் சூடு சொரணை இருக்கா பாரு அவளுக்கு. எவ்வளோ உனக்கு வெக்கமா இல்லையா சுத்தமா? எப்படி படுத்துருக்க நீ? ஒழுங்கா படு.